உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துரோகிகளுக்குமே காளியம்மாள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய கலந்தாய்வு கூட்டம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்திருந்துச்சு. இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வர வச்சு உண்மையிலேயே கட்சிக்குள்ள என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கட்சிக்குள்ள தலைமை எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் கட்சிக்குள்ள இருந்தா போதும் அப்படின்றதான் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் பிற நிர்வாகிகளுக்கு தெரிவித்த ஒரு தகவலாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள பல துரோகிகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சு இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை என்ன அமல்படுத்தியிருந்தாரு அப்படின்னா, பிற மீட்டிங்ஸ் மாதிரி போன் மற்றும் கேமரா கருவிகள் எதுவுமே உள்ள வரக்கூடாது அப்படின்னு, யூடியூப் சேனல்கள் கூட உள்ள வரக்கூடாது அப்படின்னு ரொம்பவே பிரைவசியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை சீமான் அவர்கள் நடத்தியிருந்தாரு. இதுல என்னென்ன பேசுனாங்க அப்படின்றது இன்னும் கூட பல தகவல்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வராமல் இருக்கும்போது காளியம்மாள் இந்த விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே தீரணும் அப்படின்னு மயிலாடுதுறையில நடந்த ஒரு சின்ன கூட்டத்தில் கலந்துட்டு இருக்கும்போது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்சிக்குள்ள பல துரோகிகள் இருக்காங்க அப்படின்றத தலைமை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னும், இவங்களுக்கு பதிலடி தர மாதிரி தான் அடுத்த பொதுக்கூட்டத்தில் ஒரு பெரிய மாசமுமே இருக்க போகுது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நிர்வாகிகள் பேரை கூட பார்த்தீங்கன்னா காளியம்மாள் கொஞ்சம் மறைமுகமாக தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா கட்சியிலையுமே இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நடக்கக்கூடிய விஷயத்திற்கு எதனால இவ்வளோ ஒரு பெரிய மாஸ் சீன் கிரியேட் ஆகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல பொதுக்கூட்டம் போட போறாங்க, அடுத்து அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன பேச போறாங்க, யாரை எதிர்த்து போராட்டம் நடத்த போறாங்க, எந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்ற எல்லா தகவலையுமே பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்குள்ள இருக்க துரோகிகள் வெளியே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கட்சி என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்றது அந்த பொதுக்கூட்டத்தில் பேசினா மட்டும்தான் எல்லார் இடத்துலையும் போய் சேரும், ஒரு பெரிய பேசும் பொருளாகவும் மாறும். ஆனால் இப்படி இருக்கும்போது இந்தந்த துரோகிகள் செய்யக்கூடிய வேலையினால இந்த விஷயங்கள் ரொம்ப எளிதில் வெளியே தெரிய வந்து சீமானவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாஸ் சீன் கிரியேட் ஆக போயிடுது அப்படின்னும், மக்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச நியூஸாக இது மாறிடுது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த விஷயத்திற்கு இவ்வளவு முனைப்பு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்காக இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.